அரண்கடை நின்றாருள் எல்லாம் பிறன்கடை நின்றாரின் பேதையாரில்.
மெய்ப்பொருள். மெய்ப்பொருளை அடைந்த மெய்ஞானியர்கள் தாம் வாழும் கடைநிலை வரையிலும் பிறர் நலன் பேணி அறமான தருமத்தினை செய்வர். அதுவே அவர்களின் சீவனை காப்பதற்கு துணையாக நிற்கும். அத்தகையோர் தான் பெற்ற பேரின்பத்தால் தன்னை உணர்ந்து தன்னுள் குடியேறி அருள்பாலிக்கும் அந்த சீவனை தன் மெய்யான இல்லத்தில் நிலைக்கச் செய்வர். வேறெங்கும் பேதையாக அலைய மாட்டார்கள்.
அரண்கடை நின்றாருள் எல்லாம் பிறன்கடை நின்றாரின் பேதையாரில்.
உலக வரலாற்றில் முதன்முறையாக திருக்குறளுக்காக வெளிவந்துள்ள மெய்ப்பொருள் உரை குறள் அமிர்தம். முனைவர் திரு கோ திருமுருகன் ஆசிரியர் அவர்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9176564723, 7397394174.